அசுரர்களின் குருவான வலிமை மிக்க சுக்கிராச்சாரியார் தனது ஒரு கண்ணை எப்படி இழந்தார்? நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவர் சாதாரண முனிவர் அல்ல. சுக்கிராச்சாரியார் பிருகு என்ற மாபெரும் முனிவரின் மகன், ஆன்மீக அறிவில் வல்லவர். மேலும் மூன்று உலகங்களிலும் இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு புனித மந்திரமான சஞ்சீவினி மந்திரத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரே மனிதர். இந்த சக்தியின் காரணமாக தேவர்களை தொடர்ந்து எதிர்த்துப் போராடிய அசுரர்கள் உண்மையில் ஒருபோதும் இறந்துவிடவில்லை. அவர்கள் போரில் விழும்போதெல்லாம் சுக்கிராச்சாரியார் அவர்களை உயிர்ப்பிப்பார். அவர் அசுரர்களின் மிகப்பெரிய பலமாக இருந்தார். அவர்களுக்கு அவர் ஒரு ஆசிரியரை விட அதிகமாக இருந்தார். அவர் அசுரர்களுக்கு அவர்களின் முழு சக்தியாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தார். ஆனால் அசுரர்களின் குருவாக இருந்த போதிலும் சுக்கிராச்சாரியார் தீயவர் அல்ல. பிரபஞ்சத்தில் சமநிலை அவசியம் என்று அவர் நம்பினார். மேலும் பெரும்பாலும் தேவர்கள் நீதியின் கோட்டை அடிக்கடி கடந்தனர். அவர் அசுரர்களை ஞானம், ஒழுக்கம் மற்றும் வலுவான தர்ம உணர்வால் வழிநடத்தினார். அவரது வழிகாட்டுதலின் கீழ் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நீதிமானான மன்னர் தோன்றினார். அவர்தான் பிரகலாதனின் பேரன் மகாபலி. மகாபலி கருணை, தாராள மனப்பான்மை மற்றும் தனது மக்களிடம் ஆழ்ந்த அன்பும் அர்ப்பணிப்புடனும் இருந்தார். அவர் மூன்று உலகங்களையும் வென்றார். கொடுங்கோலால் அல்ல, மாறாக நியாயம் மற்றும் வலிமை மூலம். தேவர்கள் கூட அவரது வலிமைக்கு தலைவணங்க வேண்டியிருந்தது. அதனால் சொர்க்கத்திலிருந்த தேவர்களுக்கு மிகுந்த சங்கடமானது. மகாபலியின் வளர்ந்து வரும் செல்வாக்கிற்கு பயந்து இந்திரனும் பிற தேவர்களும் உதவிக்காக மகாவிஷ்ணுவிடம் கோரிக்கை வைத்தனர். தேவர்களை காப்பாற்ற மகாவிஷ்ணு ஒப்புக்கொண்டார். ஆனால் ஆயுதங்களாலோ அல்லது போராலோ அல்ல. அதற்கு பதிலாக அவர் பணிவு மற்றும் மாறு வேடத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தார். அவர் வாமனராக அவதரித்தார். அதாவது அவர் ஒரு சிறிய பிரகாசமான பிராமண சிறுவனாக ஒரு எளிய வடிவத்தில் பூமியில் தோன்றினார். வாமனர் மகாபலியின் பிரம்மாண்டமான அரண்மனைக்கு வந்தபோது அங்கு அஸ்வமேத யாகம் நடந்து கொண்டிருந்தது. வாமனர் அங்கு மகாபலி சக்கரவர்த்தியிடம் தனக்கு ஒரு தானம் வேண்டுமென்று கேட்டார். மகாபலி வாமனரிடம் சொன்னார், சிறுவனே, உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் நிச்சயமாக தருகிறேன். அமைதியான குரலுடனும் மென்மையான புன்னகையுடனும் வாமனர் தனது சொந்தக் கால்களால் அளவிடப்பட்ட 3 அடி நிலத்தை மட்டுமே கேட்டார். கோரிக்கையின் எளிமையைக் கண்டு அரசவை திகைத்துப் போனது. ஆனால் சுக்கிராச்சாரியார் ஏமாறவில்லை. அவரது தெய்வீக பார்வை மாயையை வெளிப்படுத்தியது. வாமனனை வேறு யாருமல்ல, விஷ்ணு என்று அவர் கண்டு கொண்டார். அவர் மகாபலியை விரைவாக எச்சரித்தார். என் ராஜா, இது சாதாரண சிறுவன் அல்ல, இது மாறுவேடத்தில் இருக்கும் விஷ்ணு. அவர் உங்களிடமிருந்து எல்லாவற்றையும் பறிக்கப் பார்க்கிறார். இந்த கோரிக்கையை மறுக்கவும், கவனமாக சிந்தியுங்கள். ஆனால் தான வீர சூரனான மகாபலி கருணையுடன் பதிலளித்தார்.
அன்புள்ள குருவே, அது உண்மையிலேயே விஷ்ணுதான் என்றால் நான் என்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க தயாராயிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் என்னிடம் தானம் கேட்பவர்களுக்கு அவர்கள் கேட்கும் எதையும் நான் கொடுப்பதாக சபதம் செய்துள்ளேன். அந்த வாக்குறுதியை நான் எப்படி மீற முடியும்? இதை கேட்டு சுக்கிராச்சாரியார் மனம் நொந்து போனார். ஒரு குருவாக மகாபலிக்கு தனது வார்த்தையை கடைப்பிடிப்பதன் முக்கியத்துவத்தை அவர்தான் கற்பித்தார். ஆனால் அசுரர்களின் பாதுகாவலராக அவரால் இதை இப்போது அனுமதிக்க முடியவில்லை. எனவே மகாபலியை காப்பாற்றுவதற்கான இறுதி முயற்சியாக அவர் தனது யோக சக்திகளை பயன்படுத்தி தனது வடிவத்தை சுருக்கி ஒரு கருவண்டாக மாறினார். அதன் பின்னர் அவர் பறந்து சென்று வாமனரின் புனித கமண்டலத்தினுள் நுழைந்தார். அப்போதையதான சடங்கின் பிரகாரம் வாமனர் கமண்டலத்திலிருந்து மகாபலிக்கு தீர்த்தம் கொடுத்த பின்னர் தான் தானம் பெற வேண்டும். சுக்கிராச்சாரியார் தீர்த்தம் வெளியே வராதவாறு கமண்டலத்தின் துவாரத்தை அடைத்து நின்று கொண்டார். ஆனால் வாமனருக்கு தெரியும், சுக்கிராச்சாரியார்தான் கருவண்டாக மாறி தீர்த்தம் வெளிவராதவாறு அடைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. வாமனர் மெதுவாக சிரித்துக்கொண்டே ஒரு மெல்லிய தர்ப்பை புல்லை எடுத்து அடைப்பை திறக்க அந்த கமண்டலத்தினுள் சொருகினார். தெய்வீக சக்தியால் நிரப்பப்பட்ட அந்த தர்ப்பை புல் சுக்கிராச்சாரியாரின் கண்ணில் குத்தியது. முனிவர் வலியால் துடித்து கமண்டலத்திலிருந்து வெளிப்பட்டார். வாமனரின் இந்த செயலால் Asura guru சுக்கிராச்சாரியாரின் ஒரு கண் இப்போது குருடாக போனது. ஒரு கண்ணை இழந்தபோதிலும் சுக்கிராச்சாரியார் வாமனரை சபிக்கவில்லை. அவர் மகாபலியையும் வசைபாடவில்லை. அதற்கு பதிலாக எல்லாவற்றையும் இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் தான் கொடுத்த வாக்கில் உறுதியாயிருந்த மகாபலி ராஜாவின் வாக்குத் தவறாமையும் மற்றும் அவரின் தர்மத்திற்கான உறுதிப்பாட்டையும் கண்டு மகிழ்ந்து அவரை வாழ்த்தினார். அதன் பிறகு வாமனர் தனது உண்மையான பிரம்மாண்ட வடிவத்தை வெளிப்படுத்தி ஒரு அடியில் முழு பூமியையும் இரண்டாவது அடியில் வானத்தையும் அளந்து மூன்றாவது அடியை எங்கு வைக்க வேண்டும் என்று மகாபலி சக்கரவர்த்தியிடம் கேட்டார். மகாபலி பணிவுடன் தனது சொந்த தலையை காட்டி அதன் மீது காலை வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். மகாபலி சக்கரவர்த்தியின் இந்த மாபெரும் தானத்தைக் கண்டு நெகிழ்ந்த வாமனர் அவருக்கு ஒரு சிறப்பான வரத்தை வழங்கினார். அதாவது, மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு வருடமும் ஒரு நாள் சுவர்க்கத்திலிருந்து தனது மக்களை பார்ப்பதற்காக பூலோகம் வருவார். அந்த நாளைத்தான் இப்போது கேரளாவில் ஓணம் பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். எனவே சுக்கிராச்சாரியார் ஒரு கண்ணை இழந்த கதை கடவுள்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான போரை பற்றியது மட்டுமல்ல. இது ஞானம், தியாகம் மற்றும் கடமைக்கும் பக்திக்கும் இடையிலான நித்திய போராட்டம் பற்றியது.
ஏனெனில் சில நேரங்களில் மிகவும் நல்லவர்கள், புத்திசாலிகள் கூட விதியின் கோரப்பிடியால் தோற்றுப் போகிறார்கள். அது அவர்கள் தவறு செய்வதால் அல்ல, ஆனால் விதி அவர்களுக்கென்று ஒரு பெரிய திட்டத்தை கொண்டிருப்பதால்தான் அப்படி நடக்கிறது. சுக்கிராச்சாரியாரின் இந்த கதையை பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் மீண்டும் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.